வணக்கம் அனைவருக்கும். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு கவிதையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி உங்களுக்காக உனக்காக ஏங்கினேன் அப்படின்ற ஒரு தலைப்பில் கவிதை எழுதியிருக்கேன். வாங்க போகலாம் கவிதையை வாசிக்க. உனக்காக ஏங்கினேன், உயிர் வலி பொறுத்தேன், உடலையும் வருத்தினேன், உண்மையையும் போட்டுடைத்தேன் உள்ளத்தில் உள்ளதை. உனக்காக ஏங்கினேன், உயிர் வலி பொறுத்தேன், உடலையும் வருத்தினேன், உண்மையையும் போட்டுடைத்தேன் உள்ளத்தில் உள்ளதை. ஊரார்க்கு தெரியாது உள்ளத்தில் உள்ளதை, உள்ளம் படும் பாடு உலையில் கொதிக்கும் சோறாய். ஊரார்க்கு தெரியாது உள்ளத்தில் உள்ளதை, உள்ளம் படும் பாடு உலையில் கொதிக்கும் சோறாய். உள்ளமென்னும் பயணத்தில் ஊர் சுற்றினேன் மெல்ல மெல்ல, உனக்காக உன்னையே காண உறுதியோடு தேடியே ஊர் எல்லை வரை கடந்தேன். உள்ளமென்னும் பயணத்தில் ஊர் சுற்றினேன் மெல்ல மெல்ல, உனக்காக உன்னையே காண உறுதியோடு தேடியே ஊர் எல்லை வரை கடந்தேன். உருகிப்போன இதயத்தில் ஊற்றாய் உன் நினைவுகள் உதிரம் வரை கலந்து உயிருக்கு உற்ற துணையாய் உயிராய் வாழ உறவாய் என்னை ஆள. உருகிப்போன இதயத்தில் ஊற்றாய் உன் நினைவுகள் உதிரம் வரை கலந்து உயிருக்கு உற்ற துணையாய் உயிராய் வாழ உறவாய் என்னை ஆள. ஊரும் உறங்கிவிட்டது, உன்னை சேரும் நேரமும் நெருங்கிவிட்டது, உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசாதே. ஊரும் உறங்கிவிட்டது, உன்னை சேரும் நேரம் நெருங்கிவிட்டது, உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசாதே. உள்ளுக்குள் துடிக்கும் உயிருக்கு தெரியும், உன்னை பிரியும் நேரத்திலும் உன்னை இழக்க மனமில்லாமல் உயிரை இழப்பேன் என்று. உள்ளுக்குள் துடிக்கும் உயிருக்கு தெரியும், உன்னை பிரியும் நேரத்திலும் உன்னை இழக்க மனமில்லாமல் உயிரை இழப்பேன் என்று. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.